இந்தியாவிலிருந்து கோடி கோடியாக பணத்தை கொட்டி மூணு முக்கியமான நாடுகள் அதிக அளவு மசாலா பொருட்களை இறக்குமதி பண்ணிகிட்ருக்காங்க. அந்த நாடுகளோட பட்டியல் கண்டிப்பாக நீங்கள் எதிர்பார்த்துருக்க மாட்டீங்க அப்படின்றது என்னோடய கருத்து. இப்போது இந்த மசாலா பொருட்களோட ஏற்றுமதி வருஷம் வருஷம் கொஞ்சம் உயர்ந்துட்டுருக்குது. ஆனால் இந்த வருஷம் முதல் மூணு மாதத்தில் பார்த்தீங்க அப்படின்னா ஆறு பர்சன்டேஜ் வந்து உயர்ந்திருக்குது. ஏற்றுமதியில் ஆறு பர்சன்டேஜ் அப்படின்றது மிகப்பெரிய அளவில் ஒரு வால்யூமாக இருக்கும் அப்படின்றது இந்த பிஸ்னஸ் இருக்கவங்களுக்கு நல்லா தெரியும். ஸோ அப்படிப்பட்ட மிகப்பெரிய மசாலா ஏற்றுமதிக்கு வாய்ப்பை வழங்கக்கூடிய மூன்று நாடுகள். மூன்றாவது இடத்துல யுனைடெட் அரபு எமிரேட்ஸ், இரண்டாவது இடத்துல அமெரிக்கா, முதல் இடத்துல யாருமே எதிர்பார்க்காத சீனா. இந்த மூன்று நாடுகளும் அதிகளவு மசாலா பொருட்களை இறக்குமதி பண்ணதுனால இந்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி அஞ்சு ஏப்ரல் டு ஜூன் காலகட்டத்தில் ஆறாயிரத்தி நாற்பத்தஞ்சு கோடி ரூபாய் அளவுக்கு நாம் ஏற்றுமதி பண்ணியிருக்கோம். சரி, எந்த மசாலா பொருட்கள்லாம் ஏற்றுமதி ஆகிருக்கு அதிகமாக அப்படின்றதையும் பார்த்துருவோம். ஏன்னா அப்போ தான் நமக்கு ஒரு கிளியர் பிக்சர் கிடைக்கும். மஞ்சள், மிளகாய், தனியா, பூண்டு, மிளகு, சீரகம், ஏலக்காய், உலர் புதினா. புதினா வந்து ட்ரை கண்டிஷனில் நாம் அதிகமாக EXPORT பண்ணியிருக்கோம். ஸோ இந்த மாதிரி பொருட்களுக்கு இந்த நாடுகளில் மிகப்பெரிய வாய்ப்பு இருக்குது. இது இந்த வருஷத்தோட, அதாவது இந்த ஃபினான்சியல் இயரோட முதல் மூணு மாத டேட்டா. இன்னும் பல மாதங்கள் கடந்து போக வேண்டியிருக்குது. இன்னும் இந்த நாடுகளில் இந்த பொருட்களுக்கான தேவை அதிகமாக இருக்கும். ஸோ கரெக்டாக என்ன ப்ராடக்ட்டுன்னு தெரிஞ்சு போச்சு, எந்த மார்க்கெட்டுன்னு தெரிஞ்சு போச்சு. பிளான் பண்ணி ஃபோக்கஸ் பண்ணோம் அப்படின்னா நமக்கு ஆர்டர் கிடைக்க வாய்ப்பு அதிகமாக இருக்குது.